Audio Jungle.
Railway தேர்வு வாரியத்தால் லோகோ பைலட் காலி பணியிடங்களுக்கான CBT தேர்வு நேற்று நடப்பதாக இருந்தது. தமிழக தேர்வர்களுக்கு ஐதராபாத் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தேர்வு மையங்கள் ஒதுக்கப்பட்டன. அதை மாற்ற கோரிக்கைகள் விடப்பட்டன. ஆனால் தேர்வு மையங்களை உடனடியாக தமிழகத்தில் வழங்க முடியாது என்று ரயில்வே மறுத்துவிட்டது. இந்நிலையில் நேற்று நடப்பதாக இருந்த தேர்வு தொழில்நுட்ப காரணங்களால் ஒத்திவைக்கப்படுவதாக ரயில்வே தேர்வு வாரியம் அறிவித்தது. தேர்வர்களுக்கு இந்த தகவல் தேர்வு மையங்களுக்கு சென்ற பின்னரே கிடைத்தது. இதனால் தேர்வர்கள் கடும் அவதிக்கு உள்ளாகினர். தேர்வர்கள் செலவு செய்த தொகையை இழப்பீட்டுத் தொகையாக ரயில்வே வாரியம் வழங்க வேண்டும். அறிவிக்கப்பட உள்ள தேர்வு மையங்களை தமிழகத்திலேயே ஒதுக்க வேண்டும் என்று தேர்வர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருக்கோவிலூரில் முறைகேடாக பயன்படுத்தப்பட்ட கேஸ் சிலிண்டர்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. மாவட்ட வழங்கல் அலுவலர் சுப்பிரமணியன், பறக்கும் படை தனி தாசில்தார் வாசுதேவன், வட்ட வழங்கல் அலுவலர் புவனேஸ்வரி ஆகியோர் திருக்கோவிலூர், குலதீபமங்கலம், குச்சிப்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது 2 ஹோட்டல்களில் வீட்டு உபயோக சிலிண்டர்கள் வணிக பயன்பாட்டிற்கு பயன்படுத்தப்பட்டு வந்தது கண்டறியப்பட்டது. அதனை பறிமுதல் செய்த அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட ஹோட்டல்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை குறித்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர். அரசின் சேவைகளை பெற ஆன்லைனில் மக்கள் விண்ணப்பித்தால் விசாரிக்காமல் ஆவணங்கள் இல்லை என கூறி நிராகரிக்க கூடாது, வழிகாட்டுதல்களை பின்பற்ற வேண்டும் என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. விவசாய நிலங்களை பிரித்து மனையிடங்களாக விற்க அனுமதி இல்லை என்று சட்டப்பேரவையில் வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி விளக்கம் அளித்துள்ளார். கச்சத்தீவு நெடுந்தீவுக்கு இடையே நேற்று இரவு மீன்பிடித்துக் கொண்டிருந்த பாம்பன் மீனவர்கள் 11 பேரை இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். அவர்களிடமிருந்து 2 விசை படகுகளையும் பறிமுதல் செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட 11 மீனவர்களையும் பறிமுதல் செய்யப்பட்ட 2 விசை படகுகளையும் காங்கேசன்துறை கடற்படை முகாமுக்கு கொண்டு செல்ல உள்ளதாக இலங்கை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பழனி அருகே வேலை வாங்கி தருவதாக கூறி 19 லட்சம் ரூபாய் மோசடி செய்ததாக அளிக்கப்பட்ட புகாரின் அடிப்படையில் அதிமுக ஒன்றிய அவைத்தலைவர் அயூப் கானிடம் போலீசார் விசாரணை நடத்தினர். அப்போது அவர் நெஞ்சு வலிப்பதாக கூறியதால் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அவர் அனுமதிக்கப்பட்டார். தமிழ்நாடு டாக்டர் MGR மருத்துவ பல்கலைக்கழகத்தின் நோய் பரவியல் எனப்படும் எபிடமாலஜி துறையின் கீழ் பயிற்றுவிக்கப்படும் MSc படிப்புகளுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுவதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. தமிழகத்தில் அடுத்த 6 நாட்களுக்கு வெயிலின் தாக்கம் இயல்பை விட அதிகமாக இருக்கும் என்றும் இதனால் ஒரு சில இடங்களில் அசௌகரியம் ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் தேர்வு செய்யப்பட்டு பள்ளிக்கல்வித்துறைக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட 217 பேருக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பணி நியமன ஆணைகளை வழங்கினார். பேச வாய்ப்பு வழங்கவில்லை என இருக்கையில் அமர்ந்தபடியே குரல் எழுப்பிக் கொண்டிருந்த அதிமுக உறுப்பினர் அம்மன் கே அர்ஜுனனுக்கு பேரவைத் தலைவர் அப்பாவு எச்சரிக்கை விடுத்தார். சட்டப்பேரவையில் கேள்வி நேரத்தின் போது கடைசி வினாவை அதிமுக உறுப்பினர் ஆ. அருண்மொழித்தேவன் எழுப்ப முயன்றார். அப்போது தனக்கு வாய்ப்பு தரப்படவில்லை என இருக்கையில் அமர்ந்தபடியே குரல் எழுப்பிக் கொண்டிருந்தார் அதிமுக உறுப்பினர் அம்மன் கே அர்ஜுன். இதற்கு கண்டனம் தெரிவித்து அப்பாவு பேசும்போது, நீங்கள் 66 பேர் உள்ளனர், அனைவருக்கும் 2 நாட்களில் வாய்ப்பு தர முடியாது, மிரட்டலெல்லாம் விடக்கூடாது, இதுவரை வாய்ப்பு கிடைக்காத ஆட்களை பார்த்தே கொடுக்கப்படுகிறது, யாரெல்லாம் இதுவரை கேள்வி கேட்கவில்லையோ அவர்களுக்கு வாய்ப்பு தரப்படுகிறது, இதில் எந்த பாகுபாடும் இல்லை, கேள்வி நேரம் என்பது சரியாக முறை வைத்து போய்கொண்டிருக்கிறது, பேரவை நடவடிக்கைகள் ஜனநாயகப்படி மரபு விதிகளை பின்பற்றி நடைபெறுகிறது, யாருக்கும் ஆள் பார்த்து வாய்ப்புகள் கொடுக்கவில்லை, ஒரு துணை கேள்வி வாய்ப்பு ஆளும் கட்சிக்கு கொடுத்தால் அடுத்த வாய்ப்பு எதிர்க்கட்சிக்கே தரப்படுகிறது, உட்கார்ந்து கொண்டு விமர்சிப்பது நாகரிகமாக இல்லை, உங்கள் கட்சி உறுப்பினர் மீது நடவடிக்கை எடுப்பேன் என்று எதிர்க்கட்சி தலைவர் மற்றும் துணைத் தலைவரை பார்த்து பேரவைத் தலைவர் அப்பாவு கூறினார். நீதிமன்ற வழிகாட்டுதல் படி இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் நிகழாண்டில் புதிதாக 6 கல்லூரிகள் தொடங்கப்படும் என்று அத்துறையின் அமைச்சர் சேகர்பாபு அறிவித்துள்ளார். அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், பணியாளர்களின் கூட்டமைப்பான ஜாக்டோ ஜியோ அமைப்பு செயல்படுவது போல அனைத்து அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள், அனைத்து உள்ளாட்சி பணியாளர்களை கொண்ட அமைப்பான போட்டோ ஜியோவின் ஒருங்கிணைப்பாளர்கள் கூட்டம் சென்னையில் நடைபெற்றது. இதில் 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அடுத்த மாதம் 25ஆம் தேதி தர்ணா போராட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசு சட்டம் ஒழுங்கில் உரிய நடவடிக்கையை எடுப்பது இல்லை என்று தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி.கே. வாசன் தெரிவித்துள்ளார். சட்டம் ஒழுங்கில் செயலற்ற தன்மையை கைவிட்டு நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்றும் ஜி.கே. வாசன் தெரிவித்துள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே உள்ள தனியார் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் தேர்வு அறையில் +2 மாணவிக்கு ஆசிரியர் பாலியல் தொல்லை கொடுத்துள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த மாணவி தேர்வை சரிவர எழுத முடியாமல் தவித்துள்ளார். தேர்வு முடிந்ததும் இது குறித்து அவரது பள்ளியின் முதல்வரிடம் மாணவி கூறியுள்ளார். இதையடுத்து இந்த சம்பவம் தொடர்பாக பர்கூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. புகாரின் அடிப்படையில் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து ஆசிரியர் ரமேஷ் கைது செய்யப்பட்டுள்ளார். தேர்வு அறையில் பள்ளி மாணவிக்கு ஆசிரியர் பாலியல் தொல்லை கொடுத்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.